நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அடுத்த மாதம் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபற்றி போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறும்போது, நூறு சதவீதம் வாக்குப்பதிவு என்ற இலக்கு நோக்கி தேர்தல் ஆணையம் பணியாற்றி வருகிறது. பொதுமக்கள் தங்களுக்கு வாக்கு உள்ள ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக தமிழகம் முழுவதும் சிறப்பு பேருந்துகளை இயக்க உள்ளோம். அதன்படி ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் மாவட்டங்கள் தோறும் பயணியரின் தேவைக்கு ஏற்ப விடிய விடிய சிறப்பு பேருந்துகள் இயக்க உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் இருந்து முக்கியமான நகரங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குடியாத்தத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் ஓட்டு கேட்க சென்றபோது பெண்களை பார்த்து பவுடர் அடித்து பளபளவென இருக்கிறீர்களே, ஆயிரம் ரூபாய் பேசுகிறதா என நக்கலாக பேசியது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. வேலூர் லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காந்தி நகர் மற்றும் கேவி குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வேனில் பொதுமக்களிடம் கதிர் ஆனந்த் வாக்கு கேட்டார். அப்போது கூட்டத்தில் நின்றிருந்த பெண்களை பார்த்து, எல்லாம் Fair and Lovely, Pond's powder, Singar குங்குமம் பளபளன்னு இருக்கீங்க, இன்னா காரணம், ஆயிரம் ரூபாய் வந்துச்சா அதுதானா என்றார். இந்த வீடியோ பரவி பெண்களிடம் எதிர்ப்பு கிளம்பி வரும் நிலையில் வேட்பாளர் கதிர் ஆனந்த் தன் இன்ஸ்டாவில் விளக்கம் அளித்துள்ளார். அதில் எடிட் செய்த வீடியோவும் எடிட் செய்யப்படாத வீடியோவும் இடம்பெற்றுள்ளது. அதோடு தோல்வி பயத்தில் வீடியோவை தவறாக சித்தரித்து பரப்பும் மோடி மீடியா என்றும் பதிவிட்டுள்ளார். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டலில் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களின் மொபைல் போன்களை ஆய்வு செய்ததில் அவர்கள் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் ரகசிய கூட்டம் நடத்தியது தெரியவந்துள்ளது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி சோளிங்கரில் பாமக வேட்பாளர் கே பாலுவை ஆதரித்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பணத்திற்காக அரக்கோணம் தொகுதியை பாதாளத்தில் தள்ளிவிடாதீர்கள் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பேசினார். மின்னகம் நுகர்வோர் சேவை மையம் துவங்கியதில் இருந்து மின்சாரம் தொடர்பாக இதுவரை பெறப்பட்ட புகார்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து லட்சத்தை எட்டியுள்ளதாகவும் அதில் ஐந்தாயிரத்து இருநூறு புகார்கள் விசாரணைக்காக நிலுவையில் உள்ளதாகவும் மற்றவற்றிற்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மின்வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் புகைப்படம் ஒட்டப்பட்டு இருப்பதால் மத்திய அரசு நிதியில் வழங்கப்பட்ட இருநூற்று நாற்பத்தைந்து நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களை பயன்படுத்தாமல் தமிழக அரசு முடக்கியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் கால்நடைகளுக்கு திடீரென ஏற்படும் தொற்று நோய் பரவலை தடுக்க இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் நிதியாண்டில் நடமாடும் கால்நடை மருத்துவமனைகள் திட்டத்தை தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி முப்பத்தி இரண்டு வாகனங்கள் வழங்கப்பட்டன.
இதில் சில வாகனங்கள் மட்டுமே பெயரளவுக்கு பயன்படுத்தப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திமுகவிற்கு மற்றவர்களை வாழ வைத்த சரித்திரமே கிடையாது என்று தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பாவடித்தோப்பு பகுதியில் நடந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சியான தேமுதிகவின் விருதுநகர் வேட்பாளர் விஜயபிரபாகரனை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, கூட்டணியை நேசிக்கக்கூடிய கட்சி எங்களுடையது, ஆனால் திமுகவில் சீட்டை கொடுத்துவிட்டு கூட்டணி கட்சி வேட்பாளரை அழ வைக்கின்றனர். திமுகவிற்கு மற்றவர்களை வாழ வைத்த சரித்திரமே கிடையாது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்தவர்களை கை கொடுத்து உயர்த்தி உள்ளோம் என்றும் பேசியுள்ளார். இளநிலை பட்டப்படிப்பு மற்றும் என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்கள் M B A, M C A, M E, M Tech, M Arch, M Plan படிப்பில் சேர்வதற்கு டான்செட் மற்றும் சீட்டா என்ற நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான இந்த நுழைவுத் தேர்வு அண்ணா பல்கலைக்கழகம் வழியே ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடத்தப்பட்டது. இந்த தேர்வில் முப்பத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஒரு பேர் பங்கேற்றனர். இந்நிலையில் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளன. ராமநாதபுரத்தில் தேர்தல் நடத்தை விதிமீறலில் ஈடுபட்டதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மீது கேணிக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும், திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நவாஸ் கனி, அதிமுகவில் ஜெயபெருமாள் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இவர்கள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தனர். அப்போது ஒவ்வொருவரும் தங்கள் பலத்தை நிரூபிக்க ஆதரவாளர்களுடன் ஊர்வலம் நடத்தினர். இதனால் போக்குவரத்திற்கு பெரும் இடையூறு ஏற்பட்டது. இது சம்பந்தமான தேர்தல் நடத்தை விதிமீறல் குறித்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரி ஆதீஸ்வரன் கேணிக்கரை போலீசில் புகார் அளித்தார். இதையடுத்து ஓ பன்னீர்செல்வம், பாஜக ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் ஆகியோர் மீது கேணிக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல திமுக கூட்டணி வேட்பாளர் மற்றும் நிர்வாகிகள், அதிமுக வேட்பாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மீதும் தேர்தல் விதிமீறல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்திய பொருளாதாரம் எட்டு சதவீதம் வளர்ச்சியடைய முடியும் என்று சர்வதேச நிதியத்தின் இந்திய நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி வெங்கட சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தில் முதல் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெறும் பதினான்கு தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது.